வணக்கம் நண்பர்களே. நடிகர் ரஜினிகாந்திடம் இல்லாத துணிச்சல், நடிகர் கமலஹாசனிடம் இல்லாத துணிச்சல் தம்பி விஜயிடம் இருக்கிறது என்று நாஞ்சில் சம்பத் ஒரு தொலைக்காட்சி கொடுத்த நேர்காணலில் சொல்கிறார். தொடர்ந்து அவருடைய பதிவுகள் நான் போட்டுட்ருக்கேன். அவர் பேசுனதெல்லாம் பதிவுகளாக போட்டுட்ருக்கேன். அவர் தவெகவை நெருங்கிவிட்டார் என்பதை விட அடைந்து விட்டார், இலக்கை அடைந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். திமுகவுக்கு தான் தவெகவால் ஆபத்து அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இது ஒரு புதிய திருப்பமாகத்தான் என்னால் கணிக்க முடிகிறது. காரணம், ஒரு திராவிட பேச்சாளர், திராவிட ஆய்வாளர், திராவிடங்களை குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருப்பவர், தமிழகம் அறிந்த ஒரு நல்ல பேச்சாளர், ஆழ்ந்த ஒரு வாசிப்பு ஞானம், நூல்கள் படித்து அதன் மூலம் கிடைத்த ஒரு ஞானத்தினால் பேசக்கூடியவர் நாஞ்சில் சம்பத். அவர் சார்ந்திருந்த அரசியல் கட்சியில் சார்பாக சில நிலைப்பாடுகள் எடுத்தது கடந்த காலங்களில், அது விமர்சனத்துக்கு உட்பட்டது. அதற்குள் நான் போக விரும்பவில்லை. என்ன ஆச்சரியப்படத்தகுந்த விஷயம் நாஞ்சில் சம்பத் அப்படின்னா, அவர் நாஞ்சில் சம்பத் வந்து திராவிட கட்சிகளுக்காக திராவிட கொள்கைகளை பரப்புரையாக மேடை பேச்சாக பேசுவார். ஆனால் அவரை திருமூலரை குறித்து பேச சொன்னாலும் பேசுவார், சிலப்பதிகாரத்தை குறித்து பேச சொன்னாலும் பேசுவார், நீங்கள் எந்த சமய நூல்களை குறித்து பேச சொன்னாலும் பேசுவார், கிறிஸ்தவம் உட்பட. ஆக இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கேள்வி ஞானத்தில எல்லாம் இது வந்துடாது. நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு இது வந்து கேள்வி ஞானம் இல்லை, ஆழ்ந்த புரிதல் கொண்ட ஒரு வாசிப்பு ஞானம். இவர்கள் போன்றவர்கள் தாவேக்காவிற்குள் வருவது தவெகவிற்கு பலம். இது என்னுடைய கணிப்பு. நான் கூட இதுக்கு முந்தைய பதிவில் போட்டிருந்தேன், தவறான நபர்களால் விஜய் கையாளப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு தோன்றுகிறது, நாஞ்சில் சம்பத் போன்ற எழுச்சி பேச்சாளர்கள், ஆழ்ந்த ஞானமுள்ள பேச்சாளர்கள் தவெகவில் இணையும் பொழுது இந்த கட்டுக்கடங்காத சக்தி கொண்ட இளைஞர்கள் கூட்டத்தை வழி நடத்துவதற்கு அல்லது அறிவுரை சொல்வதற்கு ஒருவர் வந்துவிட்டார் அப்படின்னு தோணுது. இப்போ அந்த கட்சி கொஞ்சம் பரிணாமத்தை நோக்கி திரும்புகிறது. இதுவரை நான் தவெக குறித்தும் நடிகர் விஜய் குறித்தும் வைத்த விமர்சனங்கள் அது அந்தந்த நேரத்து விமர்சனங்கள். இப்போது ஏதோ ஒரு திருப்பம் வருகிறது. நாஞ்சில் சம்பத் அதை குறித்து தொடர்ந்து பேசுகிறார். கூர்ந்து கவனிக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க.